வணக்கம் நண்பர்களே. லகர ளகர ழகர வேறுபாடு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ கு அப்படின்னா அந்த வரிசையில் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம புதுசாக வந்திருக்க நண்பர்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறையா போய்கிட்டு இருக்குது. டெய்லி லைவ் கிளாஸ் போய்கிட்டு இருக்குது. இந்த வகுப்புக்கு உண்மையிலேயே உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். நீங்கள் தொகுதி 4 வெற்றி அடைகிறதுக்கு இது பயனுள்ள வகையில் உங்களுக்கு இருக்கும் என்பது உறுதி. இது 1க்கு 2 தடவை நீங்கள் போட்டு கேட்டாலே போதும். டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. புதிய நண்பர்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கு கூலம் கடைவீதி தானியம். ஓகேங்களா? கூலம் கடைவீதி தானியம். கூல வணிகத்தம் பண்ணவர் தான் யார்? சீத்தலை சாத்தனார். தண்டமிழ் சாத்தான், தண்டமிழ் ஆசான் என்று இளங்கோவடிகளால் அழைக்கப்பட்டவர். அவர் தான் வந்து கூல வணிகம் பண்ணியிருப்பாப்புல. திருச்சிக்காரர் இல்லாட்டி மதுரைக்காரர்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சீத்தலை சாத்தனார் 2ஆம் நூற்றாண்டு. கூலம் கடைவீதி தானியம். இந்த கூலம் அப்படின்றது குப்பை. குப்பை கூலம் சொல்கிறோம்ல, இந்த பள்ளிக்கு வர அழகரம் வந்தால் வந்து பார்த்தோம்னா குப்பை. கூலம்னா குப்பை. கூலி, கூலி என்பது சம்பளம். இந்த கூலி அப்படின்றது பேய் பெருங்கழுகு. கூலி அப்படின்றது வந்து பார்த்தோம்னா இந்த ரஜினி நடித்த படம் கூலிக்காரன் அப்படின்னு கூட ஒரு படம் இருக்குது. ஓகேங்களா? அப்படின்னா அந்த கூலி அப்படின்றது வந்து சம்பளம். கூலி அப்படின்றது வந்து பேய் பெருங்கழுகு. அடுத்து கே என்பது கேள், ஒப்பு ஒளி நிறம். கேள் என்பது என்னதுன்னா ஒப்பு ஒளி நிறம். இந்த கேள் வந்து கேட்பாய் உறவு, கேட்பாய் உறவு. கேலி என்பது பரிகாசம். கேலி என்பது பரிகாசம், கிண்டல் பண்ணுறது கேலின்றது. குண்டுலி வந்துச்சுன்னா பள்ளிக்கு வர லீ வந்தால் மகளிர் விளையாட்டு, கேலி மகளிர் விளையாட்டு. கோ, கோ என்பது என்னென்னா கொழு, கொழு நிமிர்ச்சி சமூகம். கோ என்பது என்னதுன்னா நிமிர்ச்சி சமூகம். இந்த கொழு வந்து வச்சிருந்தா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா காரு அப்படின்றாங்க. கொழு நிமிர்ச்சி சமூகம். இந்த கொழு வந்தால் காரு அப்படின்றாங்க. இந்த பள்ளிக்கு வர லூவில் வந்து அந்த லூ வந்துச்சுன்னா கொழு. பாட்டின் கருத்தை விளங்குஞ் சொற்றொடர். பாட்டின் கருத்தை பாட்டின் போர் பாரின் ஆச்சரியம் இல்லையடான்றார் பாரதியார். அந்த மாதிரி பாட்டின் கருத்தை விளங்கும் சொற்றொடருக்கு என்ன பெயர்? கொழு என்று பெயர். கொலை, கொலை என்றால் கொல்லுதல் என்று பெயர். இந்த லா வந்துச்சுன்னா இசைப்பாட்டு. கொலை அப்படின்னா இசைப்பாட்டு. கொல், கொல் என்றால் கொல்லன், கொள்ளு என்று பொருள். கொல் என்றால் தானியம் வாங்கு. கொல் என்றால் தானியம் வாங்கு. ஓகேங்களா? அப்படின்னா வந்து பார்த்தா கூலம்னாலும் என்ன தானியம் தான் சொல்கிறாங்க. இங்கே பார்த்தோம் நம்ம கூலம்னு என்ன அர்த்தம் சொன்னோம் நம்ம? கூலம்னாலும் தானியம் தான், கொல் அப்படின்றனாலும் என்னது தானியம் தான் சொல்கிறாங்க. வாங்கு, கொல் அப்படின்னா பெற்றுக்கொள் அந்த மாதிரி சொல்கிறாங்க. வாங்குன்னு அர்த்தம். கொல்லி என்பது ஒரு மலை. கொல்லிமலை யாருக்குரிய மலை? ஓரிக்குரியது கொல்லிமலை. ஓரிக்குரியது கொல்லிமலை. நீலநாகத்தின் உடையை இறைவனுக்கு பரிசாக கொடுத்தோன் கொல்லி ஓரி. கொல்லி என்பது ஒரு மலை. இந்த கொல்லின்றது நெருப்புரு விறகு. கொல்லி வைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறோம்ல, கொல்லி நெருப்புரு விறகு. கொள்ளை, கொள்ளைக்கு போயிட்டு வரேன்னுவாங்க கிராமத்து பக்கத்து. டபுள்ஸ் போகிறதான பாத்ரூம் போகிறதுனா சொல்லுவாங்க கொள்ளை. கொள்ளைன்றது என்னது? தோட்டம். இந்த குண்டுல வந்தால் கொள்ளைன்றது தோட்டம். இந்த கொள்ளை அப்படின்றது கொலை விலை, கொலை விலை. ஓகேங்களா? அடுத்து கோ, கோன்றது என்னது? கோலம், அழகு பன்றி. கோலம்ன்றது என்னது? அழகு பன்றி. என்குனாலும் பன்றி தான் சொல்லுவாங்க. 3 சொல்லி இன்னும் வரும் என்கின்றது. இந்த கோன்றது என்ன? அரசன் சொல்லலாம். இந்த கோலம்ன்றது என்னது? அழகு பன்றி.
லகர லகர வேறுபாடு பார்த்துக்கிட்டு இருக்கோம். கோலம் அப்படின்றது என்னது? உருண்டை. கோழி என்பது இலந்தை. இந்த கோழின்றது என்னது? கோழி. ஓகேங்களா? இந்த சிறப்பு லகரம் வந்தால் கோழின்றது கோழி அப்படின்றாங்க. கோல் அப்படின்றது என்னது? கோல் என்பது அம்பு, ஊன்றுகோல். இந்த இல்ல கோல் வந்து என்னது? புறங்கூறல். கோல் முற்றான்றோம். கோல்ன்றது என்னது? புறங்கூறல். கோலம் என்பது உருண்டை, கோழி என்பது இலந்தை. சிறப்பு லகரம் கோழி வந்தால் அது வந்து ஒரு அந்த கோழி தான் சொல்கிறாங்க, நம்ம சிக்கனை சொல்கிறோம்ல. கோழி பள்ளிக்கு வர எலி வந்து அத்தி ஆள். இந்த கோல் வந்து அம்பு, ஊன்றுகோல். இந்த கோல் வந்துச்சுன்னா புறங்கூறல். சா சா வந்து என்னது? சகலம். சகலமும் நீதானே வாழ்க்கையில், எனக்கு சகலமும் நீதானே. அவன் சகலம்னு என்னது? எல்லாமும் நீதான் என்ற அர்த்தம். அப்படின்னா சகலம்னா எல்லாம். சகலம் அப்படின்றது உருவத்தோடு கூடியது. சகலம்ன்றது என்னது? உருவத்தோடு கூடியது. சலம் என்றது என்ன? சலம் என்பது அசைவு ஜலம். சலம்ன்றது என்ன? அசைவு ஜலம். இந்த சலம்ன்றது என்னது? சலம் என்பது துன்பம் மூர்க்கம். இந்த சலம் என்பது துன்பம் மூர்க்கம். சளி அப்படின்றது மனச்சளிப்பாய் இருக்கிறது. இந்த சளின்றது கோழை. குண்டுலி வந்துச்சுன்னா அது மனஞ்சலிப்பாய், ரொம்ப சலிப்பாக பேசுகிற நீ என்கிட்ட அப்படின்னு சொல்கிறோம்ல. சளின்றது என்னது? மனஞ்சலிப்பாய். இந்த சளின்றது என்னது? கோழை. சவலை அப்படின்றது மெலிவு. சவலை பிள்ளையாக இருக்கேன் அவன் அப்படின்னு நம்ம டாக்டர்கிட்ட போய் சொல்லுவாங்க சில பேர். சவலைன்றது மெலிவு. சவலை என்பது மெலிவு. ஓகேங்களா? இந்த சவலை பள்ளிக்கு வரையெல்லாம் வந்துச்சுன்னா வங்கமணல். சவலைன்றது என்னது? வங்கமணல். சவலை என்பது வங்கமணல். சாலிகை அப்படின்றது என்னது? சாலிகை என்பது கவசம். சாலிகை என்பது என்னது? சாலிகை என்பது கவசம். இந்த சாலிகை என்பது என்னது? சாலிகை என்பது கவசம். இந்த சாலிகை என்பது என்னது அப்படின்னா வண்டு பணப்பை. இந்த சாலிகைன்றது என்னது? வண்டு பணப்பை. இந்த சாலிகைன்றது வண்டு பணப்பை. சூன்றது என்னது? சுள்ளி அடுப்பு. சூன்றது என்னது? சுள்ளி அடுப்பு. இந்த சுள்ளின்றது என்னது? சிறுவிறகு. சுள்ளின்றது அடுப்பு. இந்த சுள்ளின்றது சிறுவிறகு. சூ அப்படின்றது என்னது? சூன்றது சூழி. சூழின்றது என்னது? கருப்பிணி. கருப்பிணின்றாங்க, கருப்பிணி. இந்த சூழின்றது என்னது? சிறப்புலகரம் வந்தால் உச்சி. குண்டுலி வந்தால் கருப்பிணி. இந்த சூழி வந்தால் ஆண்மயிர். இந்த சுழி வந்து என்னது? ஆண்மயிர் அப்படின்றாங்க. சூளை. சூளை என்பது ஒரு நோய், நம்ம படிச்சிருக்கோம். திலகவதி அக்கா வந்து என்ன பண்ணியிருப்பாங்க? திருநாவுக்கரசருக்கு சூளை நோய் வயிற்று வலினால் இருக்கிறதுனால சமண சமயத்துலேருந்து சைவ மதத்துக்கு வந்திருப்பாங்க. சூளை என்பது ஒரு வயிற்று நோய், அதான் ஒரு நோய். இந்த சூள் வந்து பார்த்தா செங்கற்சூளை. செங்கற்சூளைக்காரன்னு ஒரு பாட்டு கூட இருக்குல்ல, வாகை சூடான்னு ஒரு படம் இருக்குது. அதில் சூளை சூளை செங்கற்சூளை இதெல்லாம் வந்துச்சுன்னா சூழ். சூழ்னு அது கர்ப்பம். சூழ்ன்றது அது கர்ப்பம். இந்த சிறப்புலகரம் தான் சூழ்ன்றது சுற்றுவாய். இந்த சூழ்ன்றது அது சுற்றுவாய். இந்த பள்ளிக்கு வர இல்லு வந்துச்சுன்னா என்னது? சூழ் அப்படின்றது ஆணை சபதம். சூளுரைத்தாள் கண்ணகி. ஓகேங்களா? சூளுரைத்தாள் கண்ணகின்றம்ல. சூளை அப்படின்றது ஒரு நோய், வயிற்று நோய். இந்த சூழ்ன்றது செங்கச்சூளை. இந்த சூழ்ன்றது கர்ப்பம். சிறப்புலகரம் வந்தால் சுற்றுவாய். அப்புறம் சூழ் அப்படின்றது ஆணை சபதம் அப்படின்றாங்க. சேன்றது என்னது? செதில். செதில்ன்றது என்னது? மரச்செதில் அப்படின்றாங்க. சேன்றது என்னது? மரச்செதில். குண்டு இல்லு வந்தால் செதில்ன்றது மரச்செதில். இந்த செதில் லா வந்து இந்த பள்ளிக்கு வர இல்லு வந்துச்சுன்னா மீன் செதில். பள்ளிக்கு வர இல்லு வந்துச்சுன்னா அது மீன் செதில். இந்த செல்லு வந்துச்சுன்னா கழிவு. செல்லுன்றது என்ன? அது கழிவு. செல்லு அப்படின்றது தெள்ளுப்பூச்சி. செல்லுன்றது என்ன? அது செல்லு. ஆனால் சேலை வந்து ஒரு 4 வார்த்தை தான் இருக்குது. செதில் வந்து மரச்செதில். செதில்ன்றது என்ன? அது மரச்செதில்ன்றாங்க.
சோ அப்படின்றது என்னது? சொல்லல். சோன்றது சொல்லல், சொல்லுதல், சொல்லல். சோ இந்த சொல்லல் வந்து பார்த்தோன்னா பள்ளிக்கு வரையில் வந்து காரிய தாழ்ச்சி, காரிய தாழ்ச்சி தான் சொல்லல். அடுத்து வந்து பார்த்தோன்னா இந்த சோன்றது ரெண்டு தான். சொல்லல்ன்றது குண்டு இல்லு வந்துச்சுன்னா சொல்லுதல், இந்த இல்லு வந்துச்சுன்னா காரிய தாழ்ச்சி சொல்லல். சோ அப்படின்றது சோழி. சோழின்னா என்ன? என் சோழியை முடிச்சிட்டிங்க அப்படின்றோம். சோழியம்னா அது காரியம். இன்னும் ஜோலி, சோழினா ஜோலி. பள்ளிக்கு வர லீ வந்துச்சுன்னா பிச்சைக்காரர் பை, பள்ளிக்கு வர்றது பிச்சைக்காரர் பை. தான்றது என்னது? தான்றது தளம். தளம்னா என்னது? இடம். குண்டுலாம் வந்தால் தளம்ன்றது இடம். பள்ளிக்கு வரலாம் வந்தால் தளம்ன்றது சேனை. பள்ளிக்கு வரலாம் வந்துச்சுன்னா என்னது? தளம்ன்றது சேனை. இந்த தலைன்றது சிரசு. அதான் பஸ்ஸில் போகிறப்ப கரம் புறம் சிரம் நீட்டாதின்னுவாங்க. சிரம்னு என்னது? தலைன்னு அர்த்தம். சிறப்பு லகரம் தலை வந்தால் இலைன்னு அர்த்தம். சிறப்பு லகரத்தில் தலை வந்தால் இலைன்னு அர்த்தம். பள்ளிக்கு வர எல்லாம் வந்துச்சுன்னா தலைன்றது என்னது? விலங்கு, கட்டு. தலைன்றது கட்டு. அப்படின்னா தளம் என்பது இடம். இந்த நார்மலாக பள்ளிக்கு வர லா வந்துச்சுன்னா தளம்ன்றது சேனை. இந்த குண்டுலா வந்துச்சுன்னா தலைன்றது சிரசு. இந்த சிறப்பு லகரம் வந்தால் தலைன்றது இலை. இந்த பள்ளிக்கு வர தலை வந்து பார்த்தோன்னா விலங்கு, கட்டு என்ற பொருள்படும். தவளை என்பது பெரிய பாத்திரம். தவளை என்பது ஒரு விலங்கு அப்படின்றாங்க. தவளை என்பது என்னது? ஒரு விலங்கு அப்படின்றாங்க. அது குண்டுலா வந்தால் தவளை ஒரு பெரிய பாத்திரம், தவளை என்பது ஒரு விலங்கு. தா தாளம். தாளம்ன்றது என்னது? நா கூந்தற்பனை. தாளம் என்பது நா கூந்தற்பனை தாளம். தாளம்ன்றது காலவளவு, ஒரு வகை வாத்தியம். தாளம் போடுறியா அப்படின்னு. தாளம்னு என்னது? ஒரு வகை வாத்தியம், காலவளவு தாளம். தாலி மங்கள நான். தாலின்றது என்னது? குண்டுலாம் வந்துச்சுன்னா தாலி என்பது மங்கள நான். சிறப்பு லகரத்தில் தாலி வந்து என்னது? குடம் சாடி. சிறப்பு லகரத்தில் குடம் வந்து என்னது? சிறப்பு லகரத்தில் குடம் சாடி. பள்ளிக்கு வர அல்லியில் வந்து தாலி அப்படின்னா பானை. நம்ம படிச்சிருப்போம் அகழ்வாராய்ச்சியில் வந்து தாலி பனை, பனை. ஓகேங்களா? தாலின்றது பனை. தாள் அப்படின்னா தாலாட்டு. தாள்ன்றது என்னது? தாலாட்டு. சிறப்பு லகரத்தில் தாள்ன்றது பணிவாய். தாழ்ந்து போகிறனா தாழ்த்தப்படுவான் உயர்த்தப்படுவான். பைபிளில் சொல்லுவாங்களா, தாழ்த்தப்படுவான் உயர்த்தப்படுவான், உயர்த்தப்படுவான் தாழ்த்தப்படுவான். தாழ்னு என்னது? பணிவாய். இந்த லா பள்ளிக்கு வர லா தாளில் வந்து என்னது? கால் முயற்சி. ஓகேங்களா? கால் முயற்சி. அடுத்து தூ. தூன்றது என்னது? துலக்கம். துலக்கம்னு என்னது? தெளிவு, பிரகாசம்னு அர்த்தம். துலக்கமாக பேசுறியான், பிரகாசம், தெளிவு. இந்த பள்ளிக்கு வர லா துலக்கம் அப்படின்னா அசைவு, கலக்கம். என்ன துலக்கமாக இருக்க, கலக்கமாக இருக்க. துளை, குண்டுலா துளை அப்படின்னு வந்துச்சுன்னா அது ஒப்பு தராசு. துலாக்கோல் அப்படின்றோம், ஒப்பு தராசு. துளை, இந்த பள்ளிக்கு வரலா துளை வந்துச்சுன்னா அது துவாரம் மூங்கில். துவாரம் மூங்கில்னா துளை. ஓகேங்களா? அடுத்து தோ. தோன்றது என்ன? தொழி. தொழினான்றது தோல். தொழின்றது தோல். இந்த தொழினா என்னது? இந்த தொழினா வந்து தொழினா சேறு. தொலை அப்படின்னா தூரம், தொலை தூரம்ன்றோம்ல, தொலைன்னா என்னது? தூரம். செய்னா, சேய்னா பக்கம், அருகில்னு அர்த்தம். தொலைனா தூரம். இந்த குண்டுலா தொலை வந்தால் துவாரம். தொல்லை அப்படின்னு என்ன அர்த்தம்? தொல்லைனா தொந்தரறை. தொல்லைன்னா என்ன அர்த்தம்? தொந்தரறை. தொல்லைனா பழமை என்ற அர்த்தம். தொல்லை என்றால் பழமை என்ற அர்த்தம். இந்த தொல்லை என்றால் தொலை மரக்கலக்கம், மரக்களம். தொல்லைன்னு என்ன அர்த்தம்? மரக்களம். அப்படின்னா தோலை வந்து மொத்தமே ஒரு தொழினா தோல், தொழினா வந்து சேறு, தொழினா வந்து சேறு. அதுக்கப்புறம் தொழினா இன்னும் தொலைனா தூரம், தொலை என்றால் துவாரம், தொல்லை என்றால் செந்தாமரை, செந்தாரரை, செந்தர சாரி தொந்தரரை, தொல்லைன்னா தொந்தரரை, தொல்லைன்றது பழமைன்னு ஒரு பொருள் இருக்குது. இந்த தொல்லைனா தொலை மரக்கலம் அப்படின்றாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம் நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் இந்த மாதிரி நிறைய பயனுள்ள தகவல் நிறையா வருது. உங்களுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். நன்றி நண்பர்களே, சந்திப்போம்.